வணக்கம், வாங்க, welcome to everybody. நம்ம செட்டிநாட்டில் 9 கோயில், ஒரு கோயில் மாத்தூர் கோயில், ஐநூற்றீஸ்வரர் பெரிய நாயகி அம்பாள் அவங்களுடைய அபிஷேகம். இன்றைக்கி பிறந்த நாள் காண்றவங்களுக்கு வந்து அவனிதனிலே பாட்டு திருப்புகழ் ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை அவங்க நல்லாவும் பாடுவாங்க. நம்ம சிறு குழந்தை பாட பாட்டை கேட்போம். அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து.
பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் நிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து 16ஆய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்க, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டா எழிலால் கடையறிஞ்சி விண்ணிருந்து மண்ணிருந்து மெக்காய் விளக்கொடியாய் எண்ணிறந்து எலையிலாதான் என் குறிஞ்சியன் பொல்லா வினையேன் புகழுமாறு உளறியன் புல்லாகி பூடாய் புழுவாய் வல்லரசராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்க மக்கள் எல்லா பிறப்பும் தொலைந்துரைத்தேன் எம்பெருமான் நீயே உன்னடிகள் போற்றி துதிக்கின்றேன் மெய்யே ஓங்காரமாய்யா விமலா விடைப்பாகவே நின்ற மெய்யாய் என போற்றி ஆழ்ந்த நுண்ணியனே பொய்யாயினவெல்லாம் போய வல்ல மெய்ஞானமாக விளங்குகின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் இல்லாத எங்கள் பெருமானே அஞ்ஞானம் கலந்து காக்கும் உலகம் எல்லா இனங்களையும் ஆக்குவாய் காப்பாய் அருள் புரிவாய் போக்குவாய் என்னை தப்புவிப்பாய் நாட்டத்தின் சேருவாய் மாற்றம் மனம் கனிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறின.